தமிழகத்தில் பேருந்து கட்டணம் உயர்த்துவது குறித்து பொதுமக்கள் கருத்துக்களை தெரிவிக்க போக்குவரத்து துறை அழைப்பு விடுத்துள்ளது. இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் தாயுமானவரிடம் கேட்போம். தாயுமானவன், வணக்கம். இப்ப கடந்த 2018ஆம் ஆண்டு கடைசியாக இந்த பேருந்து கட்டணம் அப்படிங்கிறது நிர்ணயிக்கப்பட்ட நிலையில இப்ப பொதுமக்கள் கிட்ட கட்டணத்தை உயர்த்துவது தொடர்பா கருத்து கேட்கப்பட இருக்கிறது. இப்ப இந்த கருத்தை தெரிவிக்கிறதுக்கான காலக்கெடு அப்படிங்கிறது என்ன? புதிய கட்டணம் பற்றியான பரிந்துரை எப்ப கொடுக்கப்படும்? அதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எப்ப வெளிவரும்?
தமிழக அரசு போக்குவரத்து துறையில் பார்த்தோம் என்றால் மொத்தம் 8 போக்குவரத்து கழகங்கள் செயல்படுகின்றன. இந்த 8 போக்குவரத்து கழகங்கள் வாயிலாக தினசரி 20,000க்கும் மேற்பட்ட பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. மகளிருக்கான விலையில்லாத அந்த விடியல் பேருந்து திட்டம், பள்ளி மாணவர்களுக்கான விலையில்லாத பேருந்து திட்டம் உட்பட அனைத்தையும் சேர்த்து பார்த்தோம் என்றால் நாளொன்றுக்கு 1.7 கோடி பேர் இந்த பேருந்துகளில் பயணம் செய்வதாக தரவுகள் சொல்கின்றன. குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தமட்டில் அண்டை மாநிலங்களோடு பேருந்து கட்டணத்தை ஒப்பீட்டளவில் பார்த்தோம் என்றால் அண்டை மாநிலங்களான கேரளா, கர்நாடகா உட்பட பல மாநிலங்களிலிருந்து தமிழகத்தினுடைய பேருந்து கட்டணம் என்பது வெகுவாக குறைவாக இருப்பதை தான் நம்மால் பார்க்க முடிகிறது. கிலோமீட்டருக்கு பல மாநிலங்களில் கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட பல மாநிலங்களில் பார்த்தோம் என்றால் 1 ரூபாய்க்கு மேலே கட்டணம் என்பது வசூலிக்கப்படக்கூடிய ஒரு சூழலில் தமிழகத்தை பொறுத்தமட்டில் இயக்க செலவுக்காக அந்த கிலோமீட்டருக்கான கட்டணம் என்பது 55 பைசாவுக்கு மேல்தான் இருப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. எனவே வரும் நாட்களில் பேருந்துகளுக்கான இயக்க செலவுகளை பொறுத்து கட்டணத்தை நிர்ணயம் செய்வதற்கு தமிழக போக்குவரத்துறை தயாராகி இருப்பதாகவும் தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அண்மையில் நீதிமன்றத்துடைய ஒரு உத்தரவின் அடிப்படையில் டீசல் விலை உயர்வு, அதேபோல் டீசல் பேருந்துக்கான உதிரி பாகங்களுடைய விலை உயர்வுக்கேற்ப ஆண்டுதோறும் இந்த புதிய கட்டணத்தை அறிவிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையின் அடிப்படையில் பல்வேறு சங்கங்கள் ஒரு வழக்கை தொடர்ந்திருந்தனர். அந்த வழக்கின் அடிப்படையில் நீதிமன்றம் அதனை தமிழக அரசு பரிசீலனை செய்ய வேண்டும் என தெரிவித்ததன் அடிப்படையில் தற்போது ஒரு நிபுணர் குழு என்பது தமிழக போக்குவரத்துறையின் சார்பில் அமைக்கப்பட்டிருக்கிறது. போக்குவரத்து ஆணையர் தலைமையில் 4 பேர் கொண்ட குழு என்பது அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் டீசல் விலை உயர்வு, அதேபோல் பேருந்துக்கான அந்த கட்டண உயர்வு ஆகியவற்றை பொறுத்து வரும் நாட்களில் கட்டணத்தை நிர்ணயம் செய்வதற்கு தமிழக போக்குவரத்துறை தயாராகி இருக்கிறது. குறிப்பாக இது தொடர்பாக பொதுமக்களிடம் கருத்துக்கள் என்பது பெறப்பட இருக்கின்றன. பொதுமக்கள் மற்றும் நுகர்வோர் அமைப்புகள் இந்த திருத்தி அமைக்கப்பட வேண்டிய அந்த புதிய கட்டணம் தொடர்பாக கருத்துக்களை தெரிவிக்கலாம் என போக்குவரத்துறையின் சார்பில் அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. போக்குவரத்து ஆணையர் அலுவலகத்திற்கு நேரடியாகவோ அல்லது தபால் மூலியமோ தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலான்னு தகவல்கள் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தமட்டில் பார்த்தோம் என்றால் கடந்த 2018ஆம் ஆண்டு தான் பேருந்து கட்டணம் என்பது உயர்த்தப்பட்டது. 2018ஆம் ஆண்டு நிலவரப்படி பார்த்தோம் என்றால் டீசல் ஒரு லிட்டர் என்பது 62 ரூபாயாக இருந்து வந்தது. அதுவே தற்போது டீசல் என்பது 93 ரூபாய்க்கு தமிழகத்தில் விற்பனையாவதை பார்க்க முடிகிறது. எனவே டீசல் விலை வெகுவாக உயர்ந்துவிட்ட ஒரு சூழல்ல பேருந்துக்கான உதிரி பாகங்களுடைய விலையும் உயர்ந்துவிட்ட ஒரு சூழல்ல இந்த கட்டண உயர்வு என்பது அவசியமான ஒன்றதாக மாறிவிட்டதாக தனியார் பேருந்து சங்கங்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் அவர்கள் தொடர்ந்த வழக்கின் அடிப்படையில் நிலை பேருந்துகளுக்கு கட்டணம் உயர்த்துவது குறித்து தமிழக அரசு பரிசீலித்து வருகிறது. அந்த வகையில் அரசு போக்குவரத்து கழகத்துடைய பேருந்துகளுக்கும் கட்டணம் உயர்த்தப்படுவதற்கான அதிக வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. 2018ஆம் ஆண்டு தரவின் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் சாதாரண பேருந்துக்கு தற்போது 10 கிலோமீட்டர் வரைக்கும் செல்வதற்கு புறநகர் பகுதிகளில் 6 ரூபாயும், விரைவு பேருந்துகளில் 30 கிலோமீட்டர் வரைக்கும் செல்வதற்கு 24 ரூபாயும், அதிசொகுசு இடையில்லா பேருந்து புறவழி சாலையில் இயக்கப்படக்கூடிய 30 கிலோமீட்டருக்கு உண்டான பேருந்துகளுக்கு 27 ரூபாயும், அதிநவீன சொகுசு பேருந்து கட்டணமாக 30 கிலோமீட்டருக்கு 33 ரூபாயும், குளிர்சாதன பேருந்துக்கு 42 ரூபாயும் என கட்டணம் என்பது வசூலிக்கப்படுவதை பார்க்க முடிகிறது. அண்டை மாநிலங்களோடு ஒப்பிடுகையில் பார்த்தோம் என்றால் கேரளாவில் 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு 1 ரூபாய் 10 பைசாவும், கர்நாடகாவில் 1 ரூபாயும், ஆந்திராவில் 1 ரூபாய் 8 பைசாவும் வசூலிக்கப்படக்கூடிய சூழலில் தமிழகத்தில் 58 பைசா தான் ஒரு கிலோமீட்டருக்கு வசூலிக்கப்படுவதை பார்க்க முடிகிறது. எனவே ஏற்படக்கூடிய இயக்க செலவுகள் மற்றும் தினசரி ஏற்படக்கூடிய நஷ்டத்தை கட்டுப்படுத்தக்கூடிய வகையில் தமிழக அரசின் சார்பில் அந்த திருத்தி அமைக்கப்பட்ட போக்குவரத்துக்கான ஒரு புதிய கட்டணம் என்பது விரைவில் வெளியாகுவதற்கான அதிக வாய்ப்பிருப்பதாகவே தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. இவை ஒருபுறம் இருக்க, டீசலுக்கு மாற்றாக CNG பேருந்துகளை இயக்குவதாகட்டும், மின்சார பேருந்துகளை கொள்முதல் செய்து இயக்குவதாகட்டும் என இயக்க செலவுகளை குறைப்பதற்கும் போக்குவரத்து துறை தொடர்ந்து பல்வேறு நடவடிக்கையை எடுத்து வருவதும் குறிப்பிடத்தக்கதாக பார்க்கப்படுகிறது.
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தாயுமானவன்.
Thanthi TVயை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக.